வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
இந்த ரெண்டு வண்டியுமே வந்து டூ வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் தான். இதில் உங்களுக்கு ஏதாவது சிரமம் தெரியுதா? நீங்கள் டொயோட்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய பில்ட், ஸோ ஒரு ராக் சாலிட் பில்ட். தார் ராக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மேஜர் அட்வான்டேஜ் வந்து இதனுடைய எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் தான். ஸோ ஸ்டேரிங் வந்து வெண்ண மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். எஸ்யூவி அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து ஒரு கம்பீரம் தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி இன்னைக்கு இந்தியன் ரோட்ஸில் ரொம்ப கம்பீரமாக வலம் வரக்கூடிய இரண்டு வாகனங்கள், ஒன்று Fortuner, இன்னொன்று Thar ROXX.
Comparison அப்படின்னு வர்றப்ப கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கலாம், அது எப்படி ஃபார்ச்சுனரோட ஒரு தார் ராக்ஸை கம்பேர் பண்ண முடியுமா, கம்பேர் பண்ணலாமா அப்படிங்கிற சண்டைக்கெல்லாம் வருவீங்க. பட் இதை ஒரே ஒரு ஆஸ்பெக்டில் தான் நாங்கள் பார்க்குறோம். என்னென்னா ரோட் ப்ரெசன்ஸ். இன்றைக்கும் இந்த ரெண்டு கார் எடுத்துக்கிட்டு நம்ம ஊரில் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வர்றப்ப எல்லாருமே வந்து திரும்பி பார்க்குறபடி இருந்தது.
அந்த வாவ் ஃபேக்டர், அது வந்து நம்ம ஒரு வாவ் ஃபேக்டர்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்,
இன்னும் நம்ம வந்து சொல்லணும்னா ஒரு கெத்து, அந்த கெத்து மேட்டர் தான் இதில்.
கெத்து. ஆமாம்,
ஸோ இதில் தாரா ஃபார்ச்சுனரா யாரா கெத்து அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
எக்ஸாக்ட்லி. கெத்து அப்படின்னு வர்றப்ப Fortuner வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் ஆரம்பிச்சு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வரையும் எக்ஷோரூம் போகுது. இது வந்து தேர்ட்டீன் லேக்ஸில் ஆரம்பித்து டுவெண்ட்டி டூ லேக்ஸோட எக்ஷோரூம் நிற்கிது. ஸோ ப்ரைஸ் வைஸ் வந்து மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஆடியன்ஸ் மத்தியில், அதாவது கஸ்டமர் மத்தியில் ஒரு Fortuner கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ரோட் ப்ரெசன்ஸ் வந்து தாரும் கொடுக்கு கொடுக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த கம்பேரிசனை நாங்கள் பண்ணுறோம். ஸோ நீங்கள் எந்த take Ashwin?
Like I will go with Thar.
Thar.
Yes.
Okay, நான் வந்து நீங்கள் Fortuner சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன்.
பொதுவாக நம்ம ஒரு எஸ்யூவியை சூஸ் பண்ணும்போது அதில் அதனுடைய சஸ்பென்ஷன் தான் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ஆஸ்பெக்டில் தார் ராக்ஸ்லேயும் ஃபார்ச்சுனர்லேயும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ், தார் ராக்ஸில் எஃப்டிடி ஃப்ரீக்வன்சி டிபெண்ட் டேம்பிங் அப்படின்ற ஒரு புது டெக்னாலஜி வந்து அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபார்ச்சுனரில் வந்து எஃப்டிடி கிடையாது. ஸோ ரெகுலர் ஸ்ட்ரட்ஸ் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ சஸ்பென்ஷனை வந்து நம்ம ரெண்டு விதமான ரோடில் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிராவல் ரோடு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிராவல் ரோடில் பார்த்தீங்கன்னா ஜோல்ட், இந்த வண்டியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஷாக்ஸ், இந்த ஜோல்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி டிபெண்ட் டேம்பிங் இந்த வண்டியில் கிடையாது. அதனால் இந்த ஸ்டேரிங்கில் உங்களுக்கு அதனுடைய வைப்ரேஷன்ஸ் வந்து ஃபீல் ஆகும். அதே மாதிரி இந்த பாடியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஷாக்கை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அந்த பாடி ரேட்டில் வந்து நல்லாவே வந்து ப்ரொனவுன்ஸ்டாக வந்து ஃபார்ச்சுனரில் தெரியுதுன்னு தான் சொல்ல முடியும். நல்லா பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்டேரிங்கில் பாருங்கள், இந்த ஸ்டேரிங்லேயே வந்து அந்த வைப்ரேஷன்ஸ் வந்து நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. ஸோ இந்த இடத்துல வந்து எஃப்டிடி இருக்கிறதுனால Thar ROXX நல்லாவே ஸ்கோர் பண்ணுதுன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். இதுக்கு அடுத்த ஃபேக்டர் வந்து ஒரு புரோக்கன் ரோடு. ஸோ இதில் வந்து ஒரு ஜல்லிக்கல் இருக்க ரோடு மாதிரி இருக்குது, அதே புரோக்கன் ரோடு மாதிரி குண்டும் குழியுமா இருக்கக்கூடிய ரோடு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய குழி இருக்குது. இப்போ இந்த குழியில் நம்ம விடும்போது இதில் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுது, நம்ம எந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சீட்டில் உட்காந்துருக்கோம், எந்த அளவுக்கு எங்களுடைய மூமெண்ட், இந்த சைட்வே மூமெண்ட் இருக்குது அப்படின்றத நம்ம இதில் உங்களால் கேமராவில் தெளிவாக பார்க்க முடியும். ரொம்ப லைக் பாடி மூமெண்ட்ஸ் இல்லை, சைட்வே மூமெண்ட்ஸ் இல்லை, நல்லாவே கொஞ்சம் பெரிய பெரிய பாட் ஹோல்ஸில் தான் விட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். ஒரு கண்ட்ரோல்டு சைட்வே மூமெண்ட் தான் இருக்குது இதில்.
பாடி ஆன் ஃப்ரேமில் யூஸ்வலாகவே இந்த மாதிரி ஒரு ஷேக் இருக்க தானே செய்யும்.
ஸோ ஆமாம், அந்த பாடி ஆன் ஃப்ரேமில் வந்து யூஸ்வலாகவே அந்த சின்ன சின்ன அந்த கிராவல் ரோட்டில் வரக்கூடிய அந்த ஷாக்ஸ் அண்ட் வைப்ரேஷன்ஸ் வந்து பொதுவாக இருக்கும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் தார் ராக்ஸில் வந்து அந்த ஃப்ரீக்வன்சி டிபெண்ட் டேம்பிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அது ஒரு புதுமையான விஷயம் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஸ்லோ ஸ்பீட்ஸில் தார் ராக்ஸில் நீங்களே நல்லா பார்க்கலாம். ஒரு லைக் கம்ஃபர்ட்னு சொல்ல முடியாது, பட் அந்த வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்து கிராவல் ரோட்டில் வைப்ரேஷன்ஸ் இல்லாமல் ட்ராவல் பண்ணுறது ஒரு நல்ல ஃபீலை கொடுக்குதுன்னு தான் சொல்லலாம்.
நீங்கள் ஸ்டேரிங்கை திருப்பும் போது தான் தெரியுது இதில் வந்து எலக்ட்ரானிக் ஸ்டேரிங் கிடையாது. அதில் ராக்ஸில் வந்து எலக்ட்ரானிக் ஸ்டேரிங் இப்போ கொடுத்துருக்காங்க.
அது உண்மையிலே பெரிய வரப்பிரசாதம் தான் சொல்லணும். லைக் ஃபஸ்ட்டு அந்த எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் வந்து தார் ராக்ஸுக்கு உண்மையிலே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் தான். அவ்வளோ பெரிய ஒரு எஸ்யூவியில் எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் வந்து வெல் டியூன்டாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
ம்
இது கொஞ்சம் ஃபார்ச்சுனரில் வந்து கொஞ்சம் லைக் லாங் டிஸ்டன்ஸ், அதே மாதிரி இந்த மாதிரி ப்ரோக்கன் ரோட்ஸ்லலாம் ஓட்டும் போது கண்டிப்பாக டயர்ட்னஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இப்போ நீங்கள் ஆல்ரெடி அதை த்ரீ டோர் தார் வச்சுருக்கீங்க. த்ரீ டோர் தாரில் வந்து இப்போ எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் கிடையாது. அதை ஓட்டிகிட்டு இப்போ நீங்கள் திடீர்னு ராக்ஸ் ஓட்டுறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அந்த ஃபீலிங்?
ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ்னே சொல்ல முடியும்.
ம்
ஏன்னா ஹைட்ராலிக் பவர் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா தாரில் த்ரீ டோர் தாரில் வந்து கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும்.
ம்
லைக் ஃபைவ் டோர் தார் தார் ராக்ஸில் வந்து it's like a breeze, வெண்ண மாதிரி இருக்குங்க ஸ்டேரிங்க. ஸோ நின்ன இடத்துல நம்ம ஒரு நின்ன இடத்துல நீங்கள் பார்க்கிங் லாட்டில் நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு திருப்பிட்டு மேனியூவர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம் யா
லாங் டிஸ்டன்ஸ் டிரைவ்லையும் த்ரீ டோர் தாரில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேரிங்கோடைய ஹெவினஸ் வந்து கொஞ்சம் அந்த ஷோல்டரில் வந்து ஒரு ஸ்ட்ரெயினை கொடுக்கும்.
ம் ம்
பட் தார் ராக்ஸில் லைக் I think நம்ம ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் நம்ம பண்ணியிருக்கோம்.
யா
ஸோ அந்த ஸ்டேரிங்கில் இருக்க அந்த ஃபட்டிக்னஸ் வந்து லைக் ஆல்மோஸ்ட் ஜீரோனே சொல்லலாம்.
இன்ஜின்னு வர்றப்ப இது ரெண்டுமே ஈக்குவல் கண்டிப்பாக இல்லை. ஆனால் இருந்தாலுமே இது ஈக்குவலாக கன்சிடர் பண்ணலான்னு நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க. அது என்ன ஆஸ்பெக்ட்னு சொல்ல முடியுமா அஸ்வின்?
லைக் பவர் டு வெயிட் தான். முன்ன காலங்களில் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் கார் எல்லாருமே ரொம்ப விரும்புவோம்.
ம்
அது விரும்புறதுக்கான ரீசன் வந்து பவர் டு வெயிட்.
ஓகே
அந்த வண்டியினுடைய வெயிட்டுக்கு ஏற்ற பவர் தான் கொடுப்பாங்க. Eight hundred Maruti eight hundred பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து ரொம்ப ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வண்டி. ஏன்னா அதில் வந்த இன்ஜின் வெறும் எட்நூறு சிசி தான்.
ஓகே
எட்நூறு சிசியில் அந்த மாதிரி ஒரு சின்ன இன்ஜினில் ஒரு கார் வந்து பண்ண முடியுன்றதை வந்து ப்ரூவ் பண்ணது ஜாப்பனீஸ் தான் அன்னைக்கு. ஸோ அந்த ஒரு கான்செப்டை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உடைக்கிற மாதிரி நம்ம இந்தியன்ஸ் வந்து இந்தியன் டெக்னாலஜி வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றது தார் ராக்ஸில் நம்ம வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே.
ஏன்னா ஒரு two point two litre engine, ஒரு two thousand two hundred K Gs இருக்கக்கூடிய ஒரு வாகனம் இது.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல இந்த பவர் டு வெயிட் ரேஷியோவை வந்து மஹிந்திரா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக டேக்கிள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். சரி, இது வந்து பவர் டு வெயிட் ரேஷியோன்னு வரும்போது வெயிட்டை இவ்வளோ குறைச்சிட்டாங்களே, அப்போ இதனுடைய சேஃப்டி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சேஃப்டிலையும் வந்து இது வந்து அஜைலாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இதனுடைய பில்ட் குவாலிட்டி வந்து அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி இருக்குது. ஸோ இது ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கும் வாங்கிருச்சு already.
Obviously yeah
So it is proven in all ways about safety and build. So இந்த விதத்தில் பவர் டு வெயிட் ஃபேக்டர் எடுக்கும்போது தார் ராக்ஸ் வந்து கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணதுன்னு தான் சொல்ல முடியும்.
யா இப்போது இது வந்து டூ லிட்டர் பெட்ரோல் இன்ஜின், அப்புறம் two point two litre diesel engine இருக்குது. அதில் வந்து two point seven litre petrol and two point eight litre diesel இருக்குது. பட் இந்த சிசியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிசி வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆமாம்
ஆனால் நீங்கள் அதே வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா தார் ராக்ஸை விட Fortuner வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கேஜி அதிகமாக இருக்குது.
ஆமாம்
ஸோ அந்த வகையில் வந்து அந்த சிசியோடும் அந்த பவரும் வந்து மேட்ச் ஆகிடும் அப்படிங்கிறீங்களா? அதுதான் நீங்கள்
லைக் இன்ஜின் லைக் எப்படின்னா ஒரு வண்டியினுடைய ஹார்ட்டே வந்து இன்ஜின் தான். More refine the engine, more lighter the engine.
ஆனால் வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்குன்னா, அது வந்து டொயோட்டா இன்ஜின்பா, ஒரு லட்சம் கிலோமீட்டர் தான் வந்து ரன்னிங் ஆகிற மாதிரி, அப்போ தான் நாங்கள் ரெடி ஆகுவோம், ஒரு ஃபைவ் லேக் கிலோமீட்டர்லாம் அசால்ட்டாக போவோம், மகேந்திரா அந்த அளவுக்கு வந்து நம்ப முடியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. நீங்கள் அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க ஸ்ரீ?
ஆ அதுதான் டெக்னாலஜி. டெக்னாலஜி வந்து இந்த இடத்துல மேட்டர்ஸ்.
ம்
டொயோட்டா பொறுத்த வரைக்கும் இப்போ இதில் வந்து காமன் ரயில் தான், ரெண்டுத்துலேயுமே காமன் ரயில் டெக்னாலஜி தான் இருக்குது. பட் ரீஃபைன்மெண்ட் லெவல், அந்த என்விஹெச் லெவல் ஆஃப் இன்ஜின், நம்ம யூஸ்வலாக வந்து என்விஹெச் வந்து பாடிக்கு தான் பேசுவோம்.
ம்
நம்ம வண்டிக்குள்ளே உட்காரும் போது இருக்கக்கூடிய என்விஹெச் தான் நம்ம வந்து என்றைக்கும் பேசுவோம். என்விஹெச் லெவல் வந்து ஒரு இன்ஜினில் கம்மியாக இருக்குது, அதாவது சத்தம் கம்மியாக இருக்க இன்ஜின் இருக்குது அப்படின்னா அதில் உராய்வு லைக் வேரண்டார் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். எங்கே உங்களுக்கு வேரண்டார் கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல சத்தம் இருக்காது. அந்த இன்ஜினுடைய லைஃபும் ஜாஸ்தியாக இருக்கும், எஃபிஷியன்சியும் ஜாஸ்தியாக இருக்கும், மைலேஜும் உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ இந்த மூணு இடத்துலையும் வந்து மஹிந்திரா வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த இன்ஜினை டெவலப் பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்
நீங்கள் டொயோட்டா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய பில்ட், ஸோ ஒரு ராக் சாலிட் பில்ட்.
ம்
நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் வந்து டொயோட்டா வந்து டவுன் கிரேட் பண்ணி நம்மளால் சொல்லவே முடியாது. ஏன்னா it's all a proven engine. நீங்கள் டி ஃபோர் டி இன்ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பத்து லட்சம் கிலோமீட்டர் ஓடின இன்ஜின்லாம் இருக்குது. லைக் நம்ம யூடியூப்பில் ஒரு ஒன் மில்லியன் வியூஸ் போகிற மாதிரி ஒன் மில்லியன் கிலோமீட்டர்ஸ் ஓடின வண்டிலாம் இன்றைக்கி வந்து இருக்குது.
இன்ஜின்ஸ் எல்லாம் இருக்கு. ஆ
ஸோ அந்த இடத்துல இந்த இன்ஜினுமே வந்து ப்ரூவன் இன்ஜின் தான். பட் டெக்னிக்கலி இன்றைக்கி இருக்கக்கூடிய டெக்னாலஜி நம்ம கம்பேர் பண்ணும்போது ஸோ தார் வந்து technically it is little on the higher side. N V H level எடுக்கும்போது என்விஹெச்சும் வந்து இன்ஜின் சைடில் ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
நீங்கள் டெக்னாலஜின்னு சொல்லும் போது தான் எனக்கு வந்து ஒரு விஷயம் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது. ராக்ஸை கம்பேர் பண்ணும்போது Fortuner வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து ப்ரைஸ் வைஸ் அதிகம். ஆனால் டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ராக்ஸில் வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. முக்கியமாக அடாஸ் இருக்குது, அங்கே வந்து அடாஸ் இல்லை. இங்கே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா இருக்குது, அங்கே த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா இல்லை. இன்னும் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து மிஸ்ஸிங்காக இருக்குது. இதில் வந்து வெண்டிலேட்டட் சீட் இருக்குது, அது ஒன்று நம்ம ஈக்குவலாக சொன்னாலும் நிறைய ஃபீச்சர்ஸ் இல்லாதது ஃபார்ச்சுனருக்கு ஒரு மிக பெரிய செட்பேக்காக இருக்குது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
லைக் இதுதான் வந்து இந்தியன் மார்க்கெட்.
ம்
நம்ம இந்தியன் கல்ச்சரே நம்மளுக்கு எப்படின்னா, நம்மலாம் வந்து ஒரு ஃபுல் மீல்ஸை சாப்பிட்றவங்க. லைக் நம்ம ஒரு ஃபுல் மீல் எடுத்தோம் அப்படின்னா அந்த கோர்ஸில் நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதில் we expect quality and budget. So இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து காம்ப்ரஹென்சிவாக வந்து மஹிந்திரா வந்து ரொம்பவே மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஜாப்பனீஸ் வந்து அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாமே பில்ட், எங்கள் வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுது, என்ன எஃபிஷியன்சியில் ஓடுது, லைஃப். ஸோ இதுதான் ஒரு பெரிய கம்பேரிசன். இப்போ அதிகமாக வண்டி வாகனம் வந்து ஓட்ட வேண்டிய யூசேஜ் இருக்குது, ரெகுலராக நாங்கள் வந்து நிறைய ஓட்டுவோம், நான் வண்டி எடுத்தேன்னா அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் சாலிடாக ஓட்டிடுவேன் அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா it is always Fortuner or Toyota. நம்மளுடைய யூசேஜ் வந்து கம்மியாக இருக்குது, லைக் மீடியாகோர். ஸோ நான் ஒரு வண்டி எடுத்தேன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸில் ஒரு ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டுவேன், மூணு லட்சம் கிலோமீட்டர் ஓட்டுவேன் அப்படின்ற போது தாராளமாக நம்ம வந்து மஹிந்திரா வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா it is like a comprehensive package.
ம் அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரியும், மிஸ்டர் வேலுசாமி சார், அவர் வந்து தான் ஆர்என்டியோட ஹெட்டு. மஹேந்திரால நிறைய ஆர்என்டி வந்து அவர் தலைமையில் தான் வந்து நடந்திருக்கு. அவர் ஒரு இன்டர்வியூவில் ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு, நம்மலாம் வந்து ஜெர்மன் கார்ஸ்ன்னு சொல்லுவோம், ஜாப்பனீஸன் காருன்னு சொல்லுவோம், ஆனால் இந்தியன் கார்ஸ் அப்படின்னு வந்து ஒரு பெருசாக சொல்லிக்கிறதே இல்லை. அந்த இந்தியன் கார்ஸ் அப்படின்னு பெருமையாக சொல்லணும் தான் வந்து நாங்கள் வந்து எல்லா டெக்னாலஜியும் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு பில்ட் அண்டு வந்து லாங் டேர்ம் ரிலையபிலிட்டியும் தாண்டி டெக்னாலஜி
லாங் டேர்ம் ரிலையபிலிட்டின்னு சொல்கிறத விட ஒரு பர்ஃபெக்ட் வேர்ட் டு காயின் சொல்லலாம், அஜிலிட்டி.
அஜிலிட்டி. ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து ஒரு பில்ட் அண்ட் அஜிலிட்டின்னு சொல்கிறதையும் தாண்டி technology and innovation and new features இதெல்லாம் தான் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஒரு காரில் அதை தான் வந்து அவங்க எதிர்பார்த்து வந்து வாங்குறாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு வகையில் வந்து மகேந்திரா இந்த இடத்துல அச்சீவ் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக பெருமைப்படக்கூடிய விஷயம். ஏன்னா நம்ம மண்ணின் மைந்தர் வேலுசாமி சார் மொதல் விஷயம். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், முழுக்க முழுக்க மஹிந்திரானுடைய ஆர்என்டி எல்லாமே வந்து சென்னையில் தான் நடக்குது. ஸோ மஹிந்திரா வெஹிக்கிள்ஸ் அதுவும் சென்னையில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நம்ம மண்ணின் மைந்தர் கையால் ரெடியாக இருக்குது, லைக் ஆர்என்டி ஆகி வெளியில் வந்திருக்கு அப்படின்ற போது ரொம்பவே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு நம்ம இந்தியன் டெக்னாலஜி இருக்குது அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி நீங்கள் ஒரு ஜாப்பனீஸ் கார் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே சரி, அதனுடைய ப்ரைஸிங் இப்போ தார் ராக்ஸில் நீங்கள் ஃபோர் வீல் டிரைவ் வண்டி எடுத்திங்கன்னா இன்றைக்கி அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆன் ரோட் ப்ரைஸ் வந்து அரௌண்ட் தேர்ட்டி லேக்ஸ் வருது. அதே நம்ம இன்றைக்கி Fortuner எடுக்க போனோம்னா I think it comes around fifty five to sixty lakhs on road வருதுங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸை, ஒரு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்ன்னு நான் சொல்ல முடியும். அந்த விதத்தில் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு affordability and affordability agile and safe வெஹிக்கிளை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம ரொம்பவே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான்.
கம்பேரிசன் வர்றப்ப இது கண்டிப்பாக செவன் சீட்டர், இது வந்து ஃபைவ் சீட்டர். அதனால் வந்து சீட்டிங் கெப்பாசிட்டி பொறுத்து இதை நம்ம கம்பேர் பண்ணலை. பட் ஸ்பேஷியஸ் அப்படின்னு வர்றப்ப தார் ராக்ஸ்லேயும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது, ஃபார்ச்சுனர்லேயும் ஸ்பேஷியஸாக இருக்குது. இன்ஃபேக்ட் தார் ராக்ஸில் இன்னுமே நான் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக ஃபீல் பண்ணுறேன். மேபி அது இன்டீரியர் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, இல்லை வந்து அந்த கிளாஸ் விண்டோஸ் எல்லாம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனாலயான்னு தெரியல.
லைக் டிஃப்ரென்ஸ் இப்படி சொல்லலாம். இது வந்து நம்ம ஒரு பெர்செப்ஷன், லைக் ஒரு ஒருத்தரனுடைய ஒரு யூசேஜ் பேட்டர்னை பொறுத்து மாறும். Fortuner எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும். லைக் எல்லாமே தூரமாக இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்கள் ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்துட்டு பின்னாடி நீங்கள் ரீச் பண்ணணும், லைக் எல்லாமே கொஞ்சம் தூர தூரமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். தார் ராக்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே அப்ரோச்சபிள், லைக் கவுச்ட், எல்லாமே ஒரு பேக்டாக இருக்க மாதிரி இருக்குது.
ம்
த்ரீ டோர் தாரை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி வந்து அகலம், அதை விட இந்த வண்டி அகலம் நீட்டம் ரெண்டுமே இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஸ்பேஸ் ஃபேக்டரும் வந்து இந்த இடத்துல மஹிந்திராவில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம் எக்ஸாக்ட்லி.
தார் ராக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு மேஜர் அட்வான்டேஜ் வந்து இதனுடைய எலக்ட்ரானிக் பவர் ஸ்டேரிங் தான். ஸோ ஸ்டேரிங் வந்து வெண்ண மாதிரி இருக்குன்னே சொல்லலாம். கொஞ்சம் கூட ஒரு எஃபர்ட்டே போட தேவையில்ல, அந்த அளவுக்கு ஒரு ஃப்ரீனஸ் இருக்குது. அதே மாதிரி ஹை ஸ்பீட்லேயும் வந்து அந்த டெண்டர்னஸ் இருக்குன்னு சொல்லலாம். அந்த ரொம்ப டெண்டராக இல்லாமல் லைக் கரெக்டான ஒரு பேலன்ஸ் இருக்குது ஸ்டேரிங்கில். இப்போ ஃப்ரீக்வன்சி டிபெண்ட் டேம்பிங்னு எடுக்கும்போது அதனுடைய தாட் ப்ராசஸ், இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிராவல் ரோடு, லைக் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜல்லி இருக்கக்கூடிய ஒரு ரோட்டில் நம்ம போகும்போது பொதுவாக எல்லா எஸ்யூவிலையும் இந்த ஸ்டேரிங்கில் வந்து ஒரு வைப்ரேஷன் ஃபீல் ஆகும். அதே மாதிரி பாடியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ரேட்லிங், இந்த ரோட்டில் இருக்கக்கூடிய டிஸ்டர்பன்ஸ் வந்து பாடியில் ஆம்ப்ளிஃபை ஆகி தெரியும். அந்த விஷயம் எஃப்டிடியில் வந்து ரொம்பவே கண்ட்ரோல் ஆயிருக்குன்னு தான் சொல்ல முடியும். அண்ட் அதர் சைட் இதில் இருக்கக்கூடிய இன்னொரு மேஜர் டெக்னாலஜி, லைக் ஸ்லோ ஸ்பீடுக்கு ஃப்ரீக்வன்சி டிபெண்ட் டேம்பிங், அதே மாதிரி புரோக்கன் ரோட்ஸுக்கும் ஹை ஸ்பீட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் வாட்ஸ்லிங் சஸ்பென்ஷன் வந்து ரியரில் கொடுத்துருக்காங்க. வாட்ஸ்லிங் சஸ்பென்ஷனோடைய யூசேஜ் வந்து எஸ்யூவியில் இருக்கக்கூடிய இந்த சைட்வே மூமெண்ட், நாங்கள் சீட்டில் உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த குண்டும் குழியுமா இருக்க ரோட்டில் ஓட்டும்போது இந்த சைட்வே மூமெண்ட், அதாவது இந்த பாடி ரோல் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் அந்த வாட்ஸ்லிங் சஸ்பென்ஷன் கொடுக்குறாங்க. தார் ராக்ஸில் இப்போ இந்த மாதிரி ஒரு புரோக்கன் பேட்ச், ஒரு குழியில் வந்து வண்டி விடும்போது எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ இதில் வந்து எங்களுடைய பாடி மூமெண்ட்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. ஃபார்ச்சுனரை கம்பேர் பண்ணும்போது வித் the வாட்ஸ்லிங் சஸ்பென்ஷனுமே இந்த சைட்வே மூமெண்ட் தார் ராக்ஸில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இது லாங் டிஸ்டன்ஸில் இந்த மாதிரி ஒரு புரோக்கன் ரோட்டில் போகும்போது கண்டிப்பாக நிறைய டயர்ட்னஸை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல மஹிந்திரா வந்து சஸ்பென்ஷன் டியூனப்பை இன்னும் கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலில் பண்ணியிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்கும்னு சொல்லலாம். நீங்களே பார்க்கலாம் லைக் இந்த சைட்வே மூமெண்ட்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத.
ஆக்சுவலி இந்த இடத்துல தாரில் ராக்ஸில் இருக்கிறது நைன்டீன் இன்ச் வீல்ஸு. ஒருவேளை அந்த வீல்ஸ் வந்து நைன்டீன் இன்ச் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சின்னசாக இருந்தால் பெட்டராக இருக்குமா?
ஸோ லைக் அதுவும் ஒரு ஃபேக்டர் இருக்குது. லைக் அது இந்த நைன்டீன் இன்ச் வீல் போகும்போது இந்த டயர்னுடைய ப்ரொஃபைல் வந்து எல்லா காருக்குமே ரொம்ப முக்கியம்.
நான் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலான ஆள். லைக் பழைய காரில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா டயர் பெருசாக இருக்கும், ரிம்மு சின்னதாக இருக்கும். அந்த வண்டியிலலாம் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஷன் ஃபேக்டர் பார்க்கும்போது ரோட்டில் இருக்கக்கூடிய பாதி ஜர்க், அந்த ரஃப்னஸ், ஸ்டிஃப்னஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டயரை எடுத்துரும். அது போக அதுக்கு அதனுடைய பேலன்ஸ் தான் உங்களுக்கு வந்து சஸ்பென்ஷன் வந்து இருக்கும். பட் இன்னைக்கு இந்த லுக் அண்ட் ஃபீல் ஃபேக்டருக்காக எல்லா வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா bigger rims, low profile tyres கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த லோ ப்ரொஃபைல் டயர்ஸ் பொதுவாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் கார்ஸ் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அந்த ரஃப்னஸ் கொடுக்குதுன்னு தான் சொல்ல முடியும்.
நிறைய பேர் கூட சொல்லியிருக்காங்க, Fortuner வந்து இன்னும் இந்த இன்டீரியர் டேஷ்போர்டு வந்து ஒரு ஓல்ட் ஸ்கூல் மாதிரியே இருக்குது, இன்னுமே அதை வந்து அவங்க ரொம்ப ஃப்ளாஷியாக கொண்டு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் Mahindra Thar the other hand touch screen அப்புறம் வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து ரொம்ப ரெஸ்பான்சிவாக ரொம்ப கிளியராக எல்லாமே வந்து கலர்ஃபுல்லாக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையிலையும் வந்து இப்போ வந்து Thar ROXX வந்து ஒரு அதிகப்படியான ஸ்கோர் பண்ணுது. அந்த இடத்துல Fortuner வந்து இன்னும்
இதில் நான் இன் ஃபேவர் ஆஃப் Fortuner, நான் like Toyota, like in favour of Toyota ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா அவங்க basics, they work on basics for the purpose. Dashboard அப்படின்னா ஒரு பர்பஸ். ஸோ அந்த பர்பஸ் சால்விங்காக தான் அவங்களுடைய இன்டீரியர் வந்து இருக்கும். அந்த பர்பஸ் சால்விங்காக இருக்கக்கூடிய இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசிக்காக இருந்தாலும் அது அஜைலாக இருக்கும். லாங் டேர்மில் பத்து வருஷம் ஆனால் கூட அந்த இன்டீரியர் வந்து ஏஜ் ஃபேக்டரே உங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கும். நம்ம நிறைய டொயோட்டா வண்டி பார்க்குறோம். டொயோட்டா வண்டி பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து நான் என்றும் பதினெட்டு மாதிரி உங்களுக்கு அதனுடைய வயசே உங்களுக்கு வந்து தெரியாது.
ம்
ஸோ ஒரு பியூட்டிஃபுல் சன்செட்டை நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியுது. இந்த மாதிரி புரோக்கன் ரோட்ஸில் தார் ராக்ஸுக்கும் ஃபார்ச்சுனருக்கும் லைக் இருக்க கம்பேரிசன் சொல்ல போனால் Fortuner வந்து it scores better. N V H லெவல்ஸை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா Thar ROXX வந்து அந்த இடத்துல ரொம்பவே ஸ்கோர் பண்ணுது. ஏன்னா கேபினோடைய சைலன்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது. அந்த சைலன்ஸுக்கான ஒரு மேஜர் ஃபேக்டர் வந்து அந்த ஃப்ரீக்வன்சி டிபெண்ட் டேம்பிங். ஸ்லோ ஸ்பீட்ஸில் லைக் தார் ராக்ஸ்னோடைய டேம்பிங் லெவல் வந்து ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்குது. பட் அதே like little on higher speed broken ரோட்ஸில் போகும்போது தார் ராக்ஸில் வந்து பாடி ரோல் வந்து ரொம்ப ப்ரொனவுன்ஸ்டாக இருக்குது, ஃபார்ச்சுனரில் கண்ட்ரோல்டாக இருக்குன்னே சொல்ல முடியும்.
அஸ்வின், யூஸ்வலாக இந்த டூ வீல் டிரைவில் ஒரு மலை ஏறுறதோ இல்லை ஆஃப் ரோட் பண்ண முடியாதுன்னுவாங்க. கண்டிப்பாக இப்போ நம்ம போகிற ரெண்டு காருமே வந்து டூ வீல் டிரைவ் தான், ஃபார்ச்சுனரும் சரி ராக்ஸும் சரி. இப்போ நம்ம போகிற ஆஃப் ரோடை வந்து இது டேக்கிள் பண்ணுமா?
இந்த ரெண்டு வண்டியுமே வந்து டூ வீல் டிரைவ் வெஹிக்கிள்ஸ் தான். இதில் உங்களுக்கு ஏதாவது சிரமம் தெரியுதா?
எனக்கு பெருசாக எந்த சிரமமும் தெரியல. ரொம்ப ஈஸியாக தான் ஏறிட்டு இருக்கேன். டூ வீல் டிரைவ் தான். பட் ஒரு ஹில் ஸ்டேஷன் ரோடே இல்லாத ஒரு சின்ன ஒரு மலை நல்லா அழகாக போயிட்டுருக்கு. நானும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தான் ஏறிட்டு இருக்கேன்.
இந்த இடத்துக்கு தேவையான ஒரே விஷயம் என்னன்னா ஒரு S U V with better ground clearance, அவ்வளோதான். அது ரெண்டு இருந்தாவே இந்த இடத்துல,
நல்லா நிறைய பெரிய பெரிய பம்ப்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த பம்ப்ஸ் எல்லாம் ஈஸியாக ஏற முடியுது.
ஆமா, இதே நம்ம ஒரு சின்ன கார்ல சின்ன கார்ல கூட இந்த இடத்துல வர முடியும். ஆனா கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியா இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் இடிக்கும். ஸோ அது ஒண்ணுதான் டிஃப்ரென்ஸ். இது வந்து ஒரு அன்பேவ்ட் மட் ரோடு, அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய மட் ரோட்ஸ் பொதுவாக வந்து கஸ்டமர் சொல்லக்கூடிய ஒரு குவாரி ஆகட்டும், தோட்டமாகட்டும், இந்த இடத்துல எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அன்பேவ்டு மட் ரோடுன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும். பட் இதே அன்பேவ்டு மட் ரோடு வந்து ரெய்னி டேஸில் பார்த்தீங்கன்னா மழை வந்து தண்ணியெல்லாம் அறுத்துட்டு போச்சுன்னா அந்த நேரத்தில் ஃபார் that purpose அந்த மாதிரி இடத்துல வந்து வண்டி வந்து மாட்டுறதுக்கான சான்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இடம் நம்ம வந்து ரெகுலராக ட்ராவல் பண்ணுவோம் அப்படின்ற இடத்துல ஃபோர் வீல் டிரைவ் வெஹிக்கிளை வந்து நம்ம சூஸ் பண்ணலாம். ஸோ ஆன் the whole இப்போ நம்மளுடைய யூசேஜ் பேட்டர்னில் லெஸ் தென் ஃபைவ் பர்சன்ட் தான் ஃபோர் வீல் டிரைவ்னுடைய யூசேஜ் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு டூ வீல் டிரைவ் வெஹிக்கிளே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஏன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டும் உங்களுக்கு குறையும். That is like cost of ஓனர்ஷிப்பும் உங்களுக்கு வந்து குறைவு. அதே மாதிரி ரெகுலர் வெஹிக்கிள் மெயின்டெனன்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் வண்டி like around five to ten percent அதனுடைய காஸ்ட் ஆஃப் மெயின்டெனன்ஸ் வந்து ஜாஸ்தின்னு தான் சொல்ல முடியும். மைலேஜ் ஃபேக்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபோர் வீல் டிரைவ் வண்டிக்கும் டூ வீல் டிரைவ் வண்டிக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டராவது வித்தியாசம் இருக்கும். அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா லைக் அதனுடைய வெயிட். ஏன்னா ஃப்ரண்ட்ல டிஃபரன்ஷியல் இருக்கு, கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர் கேஸ் வரும். அண்ட் லைக் அடிஷ்னல் டெக்னாலஜிஸ்லாம் நிறைய இருக்கிறதுனால அதனுடைய வெயிட் கம்பேரிட்டிவ்லி டூ வீல் டிரைவோட ஃபோர் வீல் டிரைவ்னுடைய வெயிட் வந்து ஜாஸ்தி இருக்கும். இன்னொரு அடிஷ்னல் கியர் பாக்ஸ்னுடைய ஒர்க்கபிலிட்டி இருக்கிறதுனால அந்த வேரண்டார்னாலையும் உங்களுக்கு வந்து மைலேஜ் வந்து காம்ப்ரமைஸ் ஆகும். ஸோ ஆன் the whole உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ்னுடைய usage less than five percent தான் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் ஒரு டூ வீல் டிரைவ் வண்டியே வாங்க. அந்த அந் தாராளமாக ஒரு டூ வீல் டிரைவ் வண்டியே வாங்க. இந்த மாதிரி ஒரு டெரெயினுக்கு வரணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் வீல் டிரைவ் வந்து நெசசரியே கிடையாது. டூ வீல் டிரைவ் வண்டியே ஜாலியாக தாராளமாக நம்ம வந்து ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஒரு சிலர் வந்து ஃபோர் வீல் டிரைவ் வண்டியை வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் பர்பஸ்க்காக வச்சுருப்பாங்க. அதை நாங்கள் வந்து ரெகுலராக வந்து ஆஃப் ரோடுக்குன்னே யூஸ் பண்ணுவோம். வெறும் ஆஃப் ரோடில் மட்டும் நான் அதாவது நான் நம்ம சிக்கி சிக்கி விளையாடலாமா அப்படின்னு சொல்கிற மாதிரி நான் வந்து மாட்டி மாட்டி விளையாடலாமான்னு ஒரு ஸ்போர்ட் பர்பஸுக்காக யூஸ் பண்ணுறவங்க வந்து ஃபோர் வீல் டிரைவ் எடுக்கலாம். அண்ட் ஒரு சிலருக்கு வந்து மேண்டேட்ரி ரீசன்ஸ் இருக்கும். இப்போ அவங்களுடைய தோட்டங்காடு பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே இல்லை மலை மலை மேலே எங்கேயாவது ஒரு ரிமோட் லொக்கேஷனில் இருக்கும், அங்கே ரோடு வசதியே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு ட்ராவல் பண்ணும்போது மழை காலங்களில் வந்து கண்டிப்பாக ஒரு ரோடெல்லாம் அறுத்துட்டு போயிருக்கும், இல்லை அந்த இடத்துல சேறு சகதியில் வண்டி வந்து மாட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடுவில் ரோடு வந்து பொளந்துருக்கு. இது மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக பொளந்துருக்கும். அந்த மாதிரி இடத்துல நம்ம ரெகுலர் கம்யூட் இருக்கு அப்படின்ற போது ஃபோர் வீல் டிரைவ் வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவ்ல வந்து நம்ம ஃபார்ச்சுனரும் சரி தார் ராக்ஸும் சரி கம்பேர் பண்ணும்போது டெக்னாலஜி வைஸ் ஃபோர் வீல் டிரைவ்ல வந்து தார் ராக்ஸில் ரொம்ப லைக் தார் ராக்ஸில் வந்து ஹீரோ ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய புது டெக்னாலஜிஸ் வந்து அதில் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல ஃபோர் வீல் டிரைவ்ல தார் வந்து ரொம்பவே ஸ்கோர் பண்ணணும்னு தான் சொல்ல முடியும். ரெண்டு ரீசன். ஃபர்ஸ்ட் திங் அதனுடைய பவர் டு வெயிட். வெஹிக்கிள்னுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா தார் ராக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு கிலோ. அதே நீங்கள் வந்து ஃபார்ச்சுனர் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு குட்டி யானை மாதிரி ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ வருது. ஸோ அந்த வெயிட் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஃபேக்டர் ஃபோர் வீல் டிரைவில். ஆஃப் ரோட் டெரெயினில் போகும்போது more lighter the vehicle, like better the handling அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ரொம்ப அந்த வெயிட் ஃபேக்டர் வந்து பவர் டு வெயிட் ஃபேக்டர் வந்து ஆஃப் ரோடில் வந்து ரொம்பவே முக்கியம். தார் ராக்ஸ்லேயும் ஃபார்ச்சுனர்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் வந்து இந்த three sixty degree camera. So Fortuner வந்து ஒரு மமோத் மாதிரி, ஒரு யானை குட்டி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வண்டி. இதில் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறைய பிளைண்ட் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. தார் ராக்ஸில் இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வந்து ரொம்பவே ஹேண்டியாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். லேன் மாறும்போது நம்மளுக்கு இந்த பிளைண்ட் ஸ்பாட் லைக் அதனுடைய விஷன், அதே மாதிரி ரிவர்ஸ் எடுக்கும்போது இந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ எல்லாமே அஹ், ரொம்ப காம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஆல்மோஸ்ட் பிளைண்ட் ஸ்பாட்டே இல்லாமல் ரொம்ப கன்வீனியண்ட்டாக வண்டி ஓட்டுறதுக்கு இந்த கேட்ஜெட்ஸ்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஸோ SUV அப்படின்னு வந்தாவே ரோட் ப்ரெசன்ஸ் தான். பவர்ஃபுல்லான இன்ஜினாக இருக்கணும், கண்டிப்பாக வந்து ரொம்ப லாங் டிரைவ்ஸ்க்கு ரொம்ப சொகுசாக இருக்கணும், லக்ஸூரியஸாக இருக்கணும், ஓரளவுக்கு ஆஃப் ரோட் கேப்பபிளாக இருக்கணும். ஸோ இதை தான் வந்து SUV அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இந்தியன் ரோட்ஸில் ஜாம்பவானான Fortuner, அதுக்கப்புறம் வந்து ராக்ஸ், இதோடைய ஒரு குயிக்கான கம்பேரிசன் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஆனால் கம்பேரிசனில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்த்தோம். இதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் அண்ட் இதோடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டையுமே நம்ம பார்த்தோம். ஆஹ் அஸ்வின், நீங்கள் வந்து ஓவராலாக என்ன ஃபீல் பண்ணுறீங்க இந்த டிரைவில்? நம்ம ஒரு ஷார்ட்டாக ஒரு டிரைவ் பண்ணோம், Fortuner அண்ட் ராக்ஸ், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இதில் வந்து வேர்டிக்ட்னு நம்மளால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா இதில் it's a balancing factor மாதிரி. ஏ, தார் வந்து ஒரு இடத்துல ஸ்கோர் பண்ணுதுன்னா Fortuner வந்து ஒரு இடத்துல ஸ்கோர் பண்ணுது. ஸோ அந்த விதத்தில் இதை வேர்டிக்ட்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம ஒரு சில ஃபேக்டர்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ சஸ்பென்ஷன் ஃபேக்டர்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல Fortuner வந்து தார் ராக்ஸோட பெட்டராக ஸ்கோர் பண்ணுதுன்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் அந்த வீடியோஸ்லேயே நீங்கள் வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். இன்ஜின் அண்ட் ரீஃபைன்மெண்ட் லெவல், இன்ஜினோடைய ரீஃபைன்மெண்ட் லெவல் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல மஹிந்திரா வந்து ரொம்பவே ஸ்கோர் பண்ணுதுன்னு சொல்ல முடியும்.
தார் ராக்ஸ்
என்விஹெச் லெவல்லையும் வந்து Thar ROXX வந்து பெட்டராக ஸ்கோர் பண்ணுது.
ரோட் ப்ரெசன்ஸ்னு பார்க்குறப்ப Fortuner இப்போ ஒரு மாதிரி அவுடேட்டட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
லைக் இது அவுடேட்டட்னு நம்ம சொல்ல முடியாது.
திடீர்னு.
நம்ம ஆக்சுவலாக வந்து we are going back to the past. இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்ரோ ஸ்டைல்டு கான்செப்ட் தான் எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஒரு ஃப்ளாஷியாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ராயல் என்ஃபீல்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய அட்ராக்ஷனே அந்த ரெட்ரோ ஸ்டைல் தான். ஸோ இந்த ரெட்ரோ ஸ்டைல் பாக்ஸி டிசைன் வந்து இன்னைக்கு ஜென்ரேஷனில் இருக்கவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன். ஸோ அந்த விதத்தில் like this is a different league. இது வந்து உங்களுக்கு ஒரு ஏரோடைன் ஷேப். ஸோ இதுவும் அதுவும் நம்ம ஒரு கம்பேரிசன் கொண்டு முடியாது கொண்டு வர முடியாது. It depends on the choice of the கன்சியூமர்னு சொல்லலாம்.
ஓகே, ஸோ நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஃபார்ச்சுனரா தார் ராக்ஸா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் கம்பேர் பண்ண விஷயங்களில் இன்னும் நாங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா அது என்ன அப்படிங்கிறதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இன்னும் நிறைய இந்த மாதிரி கம்பேரிசன் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அன்டில் then, Ashwin, Thulasi.
பாய்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.